அ ஆ அகரம் பயில்கிறாள் அண்டை வீட்டில் சண்டை பிடிக்கும் கிராமத்துப் பெண். ஈன்ற இடம் தோண்டி புனைந்த மண் ஊன்றி படர்ந்த மரமானவள் வாயாடிய தருணமெல்லாம் கண்முன்னே வந்து போக, வாயாடிய தருணமெல்லாம் கண்முன்னே வந்து போக, நரைபழுத்து தோல் சுருங்கி மேனி தளர்ந்து காட்சி மங்கிய பின்பும் அ ஆ அகரம் பயில்கிறாள் அண்டை வீட்டில் சண்டை பிடிக்கும் கிராமத்துப் பெண். காகிதமே உணவானாலும் kalvi வாசனை வருவதில்லை கழுதைக்கு. காகிதமே உணவானாலும் kalvi வாசனை வருவதில்லை கழுதைக்கு. ஏட்டுச் சுரக்காய் சட்டியில் வேகாது எனும் நிதர்சனம் இன்று இட்டக்கோட்டில் 200 முறை எழுதியும் கைக்கு பிடிபடாத ஆ. ஆனாலும் அ ஆ அகரம் பயில்கிறாள் அண்டை வீட்டில் சண்டை பிடிக்கும் கிராமத்துப் பெண். ஆனைக்கும் அடிசறுக்கும் என்று இன்று தெரிந்து கொண்டேன். ஆனைக்கும் அடிசறுக்கும் என்று இன்று தெரிந்து கொண்டேன். பின்னங்கையில் ஒளிந்திருந்த அவளின் தேர்வுத்தாளைக் கண்டு குழாயடி சண்டையில் கோல்டு மெடல் அவள். அ ஆ அகரம் பயில்கிறாள்.